இந்த உலகத்தினுடைய ஞானத்தினால இயேசுவை தேடுகிற ஒருவனும் அவரை கண்டுபிடிப்பதில்லை. இதுதான் உண்மை. ஒன்று கொரிந்தியர் மூன்று பத்தொன்பது சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் மூன்று பத்தொன்பது, இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாய் இருக்கிறது, அப்படியே ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. இந்த உலகத்தினுடைய ஞானம் இந்த உலகத்திலே பணம் சம்பாதிப்பதற்கு பிரயோஜனமாய் இருக்கலாம். ஒருவனை ஒருவனை ஏமாற்றி பெரிய நிலைக்கு வருகிறதற்கு அது பயன்படலாம். தந்திரமாய் இன்னொன்னை ஏமாற்றுவதற்கு அது பயன்படலாம். உலகத்தினுடைய ஜனங்கள் பார்த்து அப்பா இவனை மாதிரி ஒரு புத்திசாலியே இல்லை என்று சொல்வதற்கும் நீ புகழடைவதற்கும் பயன்படலாம் ஒழிய இந்த வேதத்திலே காணப்படுகிற கர்த்தராகிய இயேசு Christ வை அறிந்து கொள்வதற்கு உலகத்தின் ஞானம் ஒருபோதும் பயன்பட போகிறதில்லை. உன்னுடைய தந்திரத்தினால நீ அவரை தேடினா அவர் இன்னொரு வசனத்தினால உன்னை பிடிப்பார். உன் தந்திரம் அவர் முன்னாடி செல்லாது. ஏமாந்த ஊழியக்காரர்களுக்கு முன்பாக உன் தந்திரமெல்லாம் செல்லும். ஆனால் ஆண்டவருக்கு முன்பாக மனிதனுடைய தந்திரம், உலகத்தினுடைய ஞானத்தினால வேத வசனங்களை தேடி காண்பிக்கிறவனுடைய தந்திரத்தை அவருடைய தந்திரத்தினாலேயே பிடிக்கிறவர் அவர். அவர்களை அவருடைய வார்த்தையினால அவர் என்ன பண்ணுவார்னா எளிதாக நிறுத்தி விடுவார். பாருங்க, உலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாய் அவரை அறிந்து கொள்றதுக்கு இந்த உலகத்தின் ஞானத்தை விட்டுட்டு எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்ட்டு நீ எப்ப வேதத்தை வாசிக்க ஆரம்பிக்கிறியோ அப்பதான் அது உனக்கு பிரயோஜனமாயிருக்கும் ஒழிய உலகத்தினுடைய ஞானத்தினால நான் இந்த வேதத்தை கண்டுபிடிச்சிருவேன், இந்த வேதத்தில் இருக்க தேவனை கண்டுபிடிச்சிருவேன்னா உனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஹெச்டி டிகிரி கொடுப்பாங்க. நீ இதை படிச்சு முடிச்சு இதெல்லாம் இப்படி எல்லாம் இருக்கு பாரு, இவர் வந்து மூன்று பேர் தான் நான் ப்ரூவ் பண்றேன்னா உனக்கு வந்து டாக்டரேட் டிகிரி வேணா என்ன பண்ணுவாங்க, ஒரு காலேஜ் கொடுக்கலாம் வெளியே. ஆண்டவருக்கு முன்பாக அது பைத்தியம். அவரை வந்து மூணு பேர்னு சொல்றது, ரெண்டு பேர் சொல்றதெல்லாம் அவருக்கு முன்பாக பைத்தியமா இருக்குது அந்த ஞானம் என்று வேதம் சொல்லுகிறது. ஞானிகளை அவருடைய தந்திரங்களினாலே அவர் பிடிக்கிறார்.